பகவானே பரம்பொருளே பரமேஸ்வரா, அதாவது 12 வருடம் தவம் இருந்த எனக்கு கேட்ட வர வேணும் என்று சொல்ல, என்னடா உனக்கு வர வேணும், இந்த நேரம் கேளு தருகிறேன் என்று சொல்ல, யா ஆண்டவா பரமேஸ்வரா, எனக்கு எப்பேற்பட்ட வர வேணும் தெரியுமா? ஈசா இறைவா, கடுகுலையும் சிறிய வாரம், கடுகுலையும் சிறிய வாரம், கடவுளை எனக்கு வேணும், என்ன சீரகத்தில் சிறிய வாரம், ஐயா சிவனார எனக்கு வேணும், என் பாக்களையும் பாதி வரும், என் பகவானே எனக்கு வேணும், ஏ எள்ளுலையும் சிறிய வரும், ஏ ஈஸ்வரனை எனக்கு வேணும், நான் மிளகுலையும் சிறிய வரும், ஏ முக்கணனே எனக்கு வேணும் என்ற அரக்கனவே கேட்ட போது, ஐயா அரக்கனவே கேட்ட போது, அங்க ஆண்டவனோ யாது சொல்வா?
தெரிய வேணும், தெரிய வேணும், அணைக்க வேணும், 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 தெரிய வேணும், எனக்கு வேணும், வேணும், கேட்ட வேணும்,
கையை ஆட்டு நல்லா. ஏ அரக்கன ஏ ஆண்டவா பகவான், இந்த வரம் எனக்கு என்ற அரக்கனவன் கேட்டபோ, ஏ ஆண்டவனும் எதை சொல்வா?
வேணும் போது
ஏ வாடப்பா வல்லரக்க, ஐயா வார்த்தை ஒன்று சொல்ல கே,
சொல்ல வேணும்,
கடுகுலையும் சிறிய வரம் அந்த கடவுளுக்கு தெரியாது.
வேணும்,
ஏ சீரகத்தில் சிறியவர் இந்த சிவனாருக்கு தெரியா,
வேணும்,
பாக்கிலையும் பாதி பகவானுக்கு தெரியா.
ஐயோ வேணும்,
என்ன வரம் உனக்கு உனக்கு இந்த நேரம் கேளு.
வேணும் வேணும்
வேணும், எனக்கு வேணும், உனக்கு வேணும்,
உனக்கு வேணும், உனக்கு வேணும், இந்த நேரம் கேளுதாரு. ஏ
அடே வல்லரக்கா,
நல்லா இருக்கா?
வல்லரக்கா
கடுகுல மிளகுல கொத்தமல்லியில சீரகத்துலன்னு கேக்கிய, கடுகுல சிறிய வரம் கடவுளுக்கு தெரியுமா?
இந்த மாதிரி வரம் கேட்கடா. தெரியாதல்லவா?
பாக்குல பாதி வரம் பகவானுக்கு தெரியுமா?
தெரியாதல்லவா?
எள்ளுல சிறிய வரம் ஈசனுக்கு தெரியுமா?
அதுவும் தெரியாதல்லவா?
உனக்கு என்ன வர வேணும்?
என்ன வர வேணும்?
இந்த நேரம் கேளு, இப்பங்கேளு தருகிறேன் என்றார்.
தெளிவா கேளு தருகிறேன் என்றார் பரமேஸ்வர இறைவா
ஆண்டவா பரமேஸ்வரா, ஈசா இறைவா, பகவானே பரம்பொருளே, நான் கேட்க வந்த வரத்தை உங்களிடத்துல சொல்ல வேணுமேயானா
பரம்பொருள. ஆமா.
ஆ
எனக்கு உங்க பக்கத்துல யார் இருக்கா?
யாரு பக்கத்துல?
உங்க பக்கத்துல
என் பக்கத்துலயா? என் பக்கத்துல என் மனைவி இருக்கா.
யாரு?
ஸ்ரீநிதி.
ஸ்ரீமதியா? ஸ்ரீமதி அங்க இருக்கா.
ஸ்ரீமதியா? ஸ்ரீ இருக்கா.
இது சிரிஜா.
ஸ்ரீஜா.
அவ ஸ்ரீமதி.
ஸ்ரீஜா ஸ்ரீமதி வள்ளி தெய்வ யானை.
வள்ளி ஏன் கேட்டியா? கெட்டு கிடக்க கேட்டல எட்டு கோட்டை செருப்பானியா.
என்ன
பே எலி சபையில வந்து எனக்கு லவுக்க வேணும்னு கேட்டுச்சான்.
அது எலி லவுக்க வேணும் கேட்டா அதுக்கு மானத்தை மறைக்க லவுக்க வேணும்னு கேட்டிருக்கு.
இல்ல சபையில எலி லவுக்க கட்டிருக்கு பாத்தியா?
ஆமா.
கேடு கட்ட கேட்டல இதுல ஒரு எட்டு கோட்டை செருப்பாணி வேற. நல்லா இருக்க. எண்ணங்கட்ட மாமியா எண்ணி பணியாரம் கேட்டாலாம். அந்த மாதிரி உன் கதையா இருக்க.
அதுக்கு என்ன, அதுக்கு என்ன? அவன் மர்மம் கேட்க மாமியா சுட்டு கொடுக்க போறா. நான் கேட்க ரெண்டு பேரும்.
அது மாதிரி அவருக்கு வள்ளி தெய்வானையா, இந்த வள்ளியும் தெய்வ
ஆமா, வள்ளி தெய்வ யானை.
தெய்வ யானை.
யானையும்.
ஆமா, வீட்டுல இருக்குது.
நான் தெய்வ யானை, அவ வள்ளி.
வள்ளி தெய்வ யானை. தெய்வ யானை வள்ளி.
தெய்வ யானை வள்ளி.
அவரு முருகரா?
வீட்டில் இருக்குது தெய்வானை.
இது மட்டும் காதுல தெரியும்.
நீ வள்ளி, நான் தெய்வானை.
வீட்டுல இருக்குது பெருச்சாலி.
இங்க பாரு, தெய்வானையை விட சக்தி உகந்தது வள்ளிக்கு தான் தெரியுமா?
வள்ளிக்கு தான்.
அதான்.
வள்ளியை தான் காதல் பண்ணி கல்யாணம் பண்ணவர்.
வள்ளி தான். அப்ப தெய்வானை காதலிக்காமலே கூட்டுட்டாரோ?
காதலிக்காமலாம் இல்லை அவங்கள.
வள்ளி கேட்டுக்கா.
வள்ளி வந்து வனத்துல இருந்தவா.
அதாவது தெய்வானை வந்து முருகர் பக்கத்துல தான் இருக்கா.
ஆமா,
ஆனால் வள்ளி
ஆனா வள்ளி வந்து அகில உலகமெல்லாமே இருக்கா.
எல்லா பக்கமும் அவதான் இருக்கா. ஏதோ நல்லது இருந்தா போதும் நீங்க.
அப்ப வள்ளிக்கு தானே முதல் உரிமை.
முதல் உரிமை அவளுக்கு தான்.
தெய்வானையை கட்டுனது தான் தோஷம். முருகப்பெருமான் தெய்வானை கிட்டேவா இருக்காரு?
அதானே அதானே.
எங்க போனாலும் வள்ளி, கொற மகள் வள்ளி.
ஆமா, குறைமகள் வள்ளி. ஆமா,
அவளை பார்த்த உடனே அவர் மெய் மறந்துட்டார்ல.
அதானே. புள்ளைய பார்த்தோன்னே மெய் மறந்துட்டாருமா.
வள்ளிக்கு ஃபோன் வந்துருச்சுன்னு வள்ளி போயிட்டா. இப்போ தெய்வானை தானே இருக்கா?
வருவா போயிட்டு எங்க வேற போற அவன் வருவா. நீ எங்கேயும் போவாத, நீ இங்கே இரு, இங்கதான் இருக்க முடியும்.
தெய்வானை இங்கே தானே இருக்க முடியும். வள்ளி ஃபோன் வந்தோன்னு போயிட்டா.
அப்படியா? நீ இருக்கலாமா?
ஆமாம்.
அது போதும் எனக்கு. ஆமா
அவரு ஏன் மூஞ்சி அப்படி போகுது?
ஆமா, அவருக்கு மட்டும் எல்லாம் கிடைக்கும், எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. இப்பதான் கிடைச்சிருக்காரு, போறாம இருக்கு. ஆமா, மனுஷனுக்கு ஆசை பாரு.
என்னைய வச்சுக்கப்பா.
நல்லா இருக்கு.
அதனால அப்படி ஆகட்டும் என்று.
எனக்கு சம்பளமே வேண்டாம், எனக்கு சம்பளமே வேண்டாம், அது மட்டும் எனக்கு போதும்.
இது மட்டும் போதுமியோ
சம்பளமே வேண்டாம், சம்பளம் வேண்டாம்.
வேண்டாம்ல வேண்டாம்ல,
உனக்கு 5000.
சம்பளம் வேணான்னு சொல்லிட்டீங்கல்ல, சம்பளம் கொடுக்கும்போது தரமாட்டாங்க.
ஆமா, சம்பளம் வேண்டாம், நீ வாங்கிக்கோ. ஆமா, வள்ளத்துக்கு வீடு பாருங்க,
பள்ளத்துல வீட பாரு.
நான் இங்கே உட்காந்துக்கிட்டேன்.
அதனால அப்படியே ஆகட்டும் என்று.
ஆமா, என்ன
யாரக்கா உனக்கு என்ன வரம் வேணும் சொல்லி கேளு.
சரி
அவரவர் சிறிய வரங்களை செய்துவிட்டு பெரிய பெரிய, அதாவது பெரிய பெரிய வரங்களெல்லாம் வாங்கி செல்லுகிறார்கள்.
செய்து விட்டு
நீ இவ்வளவு பெரிய தவங்களை செய்துவிட்டு இப்படி சின்னஞ்சிறிய வரம் கேட்கிய,
ஆமாப்பா, பெரிய தவத்தை செஞ்சுட்டு ஆமா, கடுகு கொத்தமல்லி மிளகுன்னு கேட்கியப்பா.
அப்பேற்பட்ட வரம் என்ன வர வேணும் என்று சொல்ல, ஆண்டவா பரமேஸ்வரா கேட்க வந்த வரத்தை சொல்ல வேணுமே.
ஆமா, தள்ளி உட்காரோம்.
ஆனா உங்க பக்கத்துல யார் இருக்கா?
ஆமா, என் பக்கத்துல ஆதிபராசக்தி பார்வதி இருக்கு.
இன்னமும் உன்னை அண்ணம்னு கூப்பிட்டா நீ கொண்டு கட்டையை கொண்டு சப்புன்னு முதுகுல கொடுத்த.
மச்சான் தள்ளி உட்காரு. உன் தங்கச்சி ஐயோ பாவம், கட்டை ஒன்று அடிச்சிடாதீங்க, ஏதோ தள்ளி உட்கார்ற நீ.
சாப்பிட கூட அந்த வர்க்கம் தான் சாப்பிடுவோம். நோ ப்ராப்ளம்.
நோ ப்ராப்ளமா நோ பலாப்பழமா?
போன ஜோலிக்கு என்ன சொன்னாரு?
அதான் கேட்டேன்.
முறையாயா தண்ணி முறையா?
என்ன அதான் கேட்டேன், அண்ணன் தம்பியா மாமா மச்சான் என்ன மரம் உண்டுன்னு கேட்டாரு. இதுதான் ஐயா நமக்கு ரொம்ப நல்லது. ஆமா, நம்ம குடும்பத்துக்கு தான் நல்லது. அது தெரியுமா உமக்கு?
அதனால கேட்க வந்த வரத்தை சொல்ல வேணுமே. ஆனா உங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்க மனைவி பார்வதி மீது ஆணையிட்டு கொடுக்க வேணும் என்று சொல்ல பார்த்தார் பகவான்.
ஆமா சொல்ல. ஆமா
மண்ணை கேட்பான், மனையை கேட்பான், பொண்ணை கேட்பான், பொருளை கேட்பான்.
சரி, பொருளை கேட்பான்.
போனா போகுதுன்னு
கொஞ்சம் பாத்தீங்களா, எந்த நேரத்துல வந்து உட்கார்ந்துருக்கா பாத்தீங்களா? நான் என்ன செய்யட்டு, எங்க சுத்தினாலும் கதை அங்கதான் வருது.
போனா போகுதுன்னு ஒண்ணு கட்டிட்டே உழைச்சு போட முடியாம தான் ஊரு ஊரா போறிய.
கொஞ்சாதி நாலு கேட்பான். என்ன ரெண்டு வாங்கணுமா?
எனக்கு ரெண்டு பாரு,
அதையும் பாத்துருந்தேன்.
நீயும் இருந்துக்கிற மாட்டியானே.
நமக்கு தான் கிடைக்கவே மாட்டேங்குமா.
உனக்கு தானே வேணும். நம்ம நாச்சியார் இருக்கா, அவளை சொல்லி ஏற்பாடு பண்ணி கொடுத்துருந்தேன். ஆமா, இல்ல நாச்சியார் சொல்லி வேற ஏற்பாடு பண்ணி தராங்க.
அது சரியில்லை, முகம் சரியில்லை.
அதனால சத்தியம் செய்து கொடுக்க வேணும் என்று ஆண்டவன் சிவபெருமான் அம்மா எ பார்வதிய, நீ ஏ அரக்கா, நீ கேட்ட வரந்தானே வேணும், இந்த பிடி என்று சொல்லி என்னான உன்னான உமையவள் மீது தன்னான வாடி வேலை மீது சத்தியம்மா வேண்டிய வரமுந்தார கணபதி மேல ஆணையாக
ஆமா ஆமையா, ஏ பார்வதியா, என்ன? ஆமாப்பா, சரி.
ஆணையாக
கண்டிப்பாக வரமுந்தாரே
கண்டிப்பாக வரவுந்தாரே.
வரமுதார
தண்ணி கைவார்த்து எ பகவானான எ சொல்லுவாரா.
பச்சை தண்ணி கை பார்த்து பகவானான சொல்லுவாரா.
காராம்பசு பால் கறந்து பால் கறந்து யானையிட்டு கொடுப்பாராம்.
பார்த்ததற்கு பார்த்ததனே
காராமது பால்
பார்த்தையானா
பால் கறந்து
கறந்து பால்
பார்த்ததானே
பால் கறந்து
கறந்து ஆணையிட்டு கொடுப்பாரா.
கொடுப்பாயானா.
ஆண்டவன் சிவபெருமான அசுர அரக்கனுக்கு சத்தியம் செய்து கொடுத்தார்.
சரி. ஆமா
இங்க பாருங்க, ஏன்னா அடுத்த வருஷமெல்லாம் கோயில் கொடைக்கு முதல் நாள் வில்லு வைக்கையில ஒரு ஆளுக்கு 200 ரூபா சம்பளம் ஒரு சேலைன்னு சொல்லிருங்க. நாங்கள் கொடுத்துருந்தோம், வாங்கி கொடுத்துருந்தோம். எங்ககிட்ட எக்ஸ்ட்ரா நீங்கள் ஒரு 10,000 ரூபாய் மட்டும் கொடுத்துருங்க. ஒரு ஆளுக்கு 100 ரூபா சம்பளம் ஒரு சேலைன்னு சொல்லியிருந்தோம்.
ஆ
இது பிடிக்கான்னு பாருங்க கூட்டம்.
இடம் இல்லைன்னு
இடம் இருந்தாலும் இல்லாட்டாலும் அன்னைக்கு அந்த வேலைக்கிழமை அன்னைக்கு கூட்டம் நிறையா இருக்கும் பார்த்தீங்களா? அப்போ கோயில் நிறைஞ்சிருக்கணும்னா 100 ரூபா சம்பளம் ஒரு சேலை அப்படின்னு சொல்லியாச்சுன்னு வைங்க, சொங்கோட்டை ஊரே இங்கே தான் நிற்கும்.
ஆமா, அதான் கேட்டேன்.
இடம் பத்தாது. நாங்கள் என்ன செய்யணும் தெரியும்? நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? யார் கோயிலுக்குள்ளே வந்து இருக்காவளோ அவங்களுக்கு மட்டும்தாம்னு போட்டுறணும்.
அது சீட்டு கொடுக்கணும்.
சீட்டு குலுக்கி போடலாம்.
கோயிலில் வந்து இருக்க கையில் ஒரு சீட்டை கையில் கொடுத்தாச்சுன்னா அந்த சீட்டை கொடுத்துட்டு நீங்கள் காலையில் வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொல்லியாச்சுன்னு வைங்க, வில்லு முடித வர ஆள் எந்திரிக்காது. காலையில் அப்போ கோயிலுக்குள்ளே ஏட்டியோ சீக்கிரம் போகணும் வாங்கட்டியான்ட்டு ஒடியாந்து உட்காந்துருவாளுவ. யாரும் வீட்டுக்கு போக மாட்டாவா. மத்தியானம் கூட கிடையாது. மத்தியானம் கிடைக்காது. 1 2 அந்த பூசைக்கு வந்துருங்க. இந்த
ராட்டிங்க வந்துருங்க.
குடியழைப்புக்கு மட்டும் ஒரு சேலையும் 100 ரூபா சம்பளம் அடுத்த வருஷம் நீங்கள் சொல்லுதிய.
சும்மானாலும் சொல்லுங்க, சும்மானாலும் சொல்லுங்க, அப்போவாச்சும் வந்து உட்காருவாங்க.
பழசு இந்த மழையில எங்கே வந்து இருந்துக்கிட்டு எங்கன்னு கேட்க போதுவ.
பம்பா பேரு
அதை சொல்லுங்க.
நாளைக்கு நைட்டும் நாளை கழிச்சும் தான் வருவாவா. இன்னைக்கு 1 2 வந்துட்டு போவோம், எல்லாமே ஓடிருச்சு போலுங்க.
நீங்க பஸ் ஸ்டாண்டு நானும் 5,000 கூட்டம் வந்திருப்பேன். ஏன்னு நீங்க பஸ் ஸ்டாண்டு சொன்னீங்கன்னா நான் 5,000 கூட்டம் வந்திருப்பேன்.
பழசுல 5-6 பழச
நான்.
கூட்டு வர்றதுக்கு இந்த
ஆமாய்யா.
அதெல்லாம் இல்லை, 100 ரூபா ஒரு சேலை வேணா பாருங்க. குறைஞ்சு பார்த்தாலும் இது உள்ள 100 ஆள் இருக்கும். ஆமாம், கொடுத்துடணும். அப்போ தான் கூட்டம் பூரா வந்து இருக்கும். அதனாலே அசுரனாகப்பட்ட வல்லரக்க ஆண்டவன் சிவபெருமான் அரக்கனுக்கு சத்தியம் செய்து கொடுத்தார் அல்லவா?
சரி. ஆமா ஆமையா.
அப்படி சத்தியங்கள் செய்து கொடுத்த போது இந்த அரக்கன் ஆண்டவனிடத்துல வந்து எப்பேற்பட்ட வரத்தை கேட்கிறான் தெரியுமா?
ஆமா.
எப்ப
ஆண்டவனே பகவானே, ஆண்டவன பகவானே,
ஆனே ஆனே ஆண்ட பகவானே
ஆண்டவனே பகவானே
ஆ
ஏ அமுதளந்த சங்கரன், அமுதளந்த சங்கரனே,
அனே பகவானே
ஆண்டவனே பகவானே, ஆண்டவனே பகவானே, ஆண்டவனே பகவானே,
பகவானே.
சங்கரன் அமுதளந்த சங்கரனே.
ஏ ஈஸ்வரன இறையோ, ஏ இறையளந்த சங்கரன், ஏ என்னுடைய வார்த்தைகள் சாமி படைக்கப்பட்ட காலத்தில ஏ இருகரங்கள் படைத்திரை, ஏ வலது திரு கரமதியில வாய்த்திருக்கு 5 வீரல். ஆண்டவா, படைக்கும் காலத்திலே இரு கரங்கள் படைத்தீரல்லவா? இதுல வலது திரு கரமதியில வாய்த்திருக்க 5 விரலு.
ஆமா, 5 விரல் இருக்கு.
இந்த 5 விரல்களுக்கும் ஏ ஈஸ்வரன இறையோன், ஏ பகவான பரம்பொருள், நான் முண்டு வீரல் நான் எடுத்து ஏ முக்கணன உமை நீனே முன்னால நீட்டினார். அங்க முன்ன வந்த பேர்களெல்லாம் ஐயா எரிஞ்சு சாம்பல்லாக ஆள் காட்டே விரல் எடுத்து அடுத்த பேர் மேல் நீட்டினா அங்க அக்கினியா எரியவே.
ஆக வேண்டும் விரலெடுத்து எரிய வேண்டும்.
பாம்பு விரல் நான் எடுத்து நான் பாருலகம் நீட்டின் அங்க பத்திதியும் பிடிக்க
நான் எழுது நீட்டினாலும் பிடிக்க வேணும்.
மோதிர விரல் நான் எடுத்து முக்கணன ஓமனினை நான் 3 தசை நீட்டினார்.
நான் எடுத்து உமனெழுது நீட்டினாலும்
அங்கே எரிஞ்சு சாம்பல் ஆகவே
ஆக வேணும்.
கட்ட வீரல் நான் எடுத்து ஆண்டவ கடவுள உமை நினை நான் கண்ட தசை நீட்டினார்.
நாளும்
தத்திதியும் பிடிக்கவே சுண்டு வீரல் நான் எடுத்து நீ சொர்க்கேச உமை சொர்க்கலோ நீட்டினார். அங்க சொர்க்கலோ நீட்டினார். ஆண்டவ சுக்கத்தையும் பிடிக்க
நீட்டினாலும்
சுக்கத்தையும்
பிடிக்க வேணும்.
நான் எந்த தசை தொட்டா எரிஞ்ச சாம்பல்லாக
ஆக வேணும்.
ஆண்டவா பகவா அடுத்தவர் மேல் நீட்டினார் அங்க அக்கினியா எரியணுமே.
ஆலோ
ஈசா இறைவா, எந்த திசையை நோக்கி நீட்டினாலோ எரிஞ்சு சாம்பலாக வேணுமென்று அசுர அரக்கன் கேட்டபோது, அட சண்டாளப்பாவி, இதைத்தான் காட்டை கட்டி மலையை கட்டி எரிக்கி வரத்த நீங்க காட்டை கட்டி மலையை கட்டி கடுகுல கொத்தமல்லியில சீரகத்துலன்னு கேட்ட வரம் இதுதானா?
ஆமா. ஏ பாவி, ஆமா, இதுதானா?
அடே அரக்கா, நீ எந்த வரம் கேட்டாலும் இந்த வரம் கேளாத.
ஏ அரக்கா, கேளாத மகனே.
இந்த வரம் உனக்கு நான் தந்தேனே ஆனா தன்னை மறந்து லேசா தலையை சொரிஞ்சனு வையே, அது அந்த வரம் உன்னை எரிக்கும், உன்னை சேர்ந்தவர்களை எரிச்சு விடும் அல்லவா?
ஆனா ஆமா ஆமா,
ஆமா
எந்த வரம் கேட்டாலும் இந்த வரம் கேளாத.
ஆமா சுவாமி.
நான் நாடுதாரேன் நகரந்தா நாட்டையாள பிள்ளை இந்தரங்க ஆயுதந்தாரேன், என்னை யமனுடைய பாசந்தாரே, உனக்கு கைலாசத்தை உனக்கு தான், ஏ கடவுளோட பட்டந்தா, என்றென்றைக்கும் மாப்பிள்ளையா, ஏ மாப்பிள்ளையா நீ இருக்க, உனக்கு மார்க்கண்டையன் வரமுந்தார், ஏ எதிர்த்தோர தலையருக்க, ஏ யமசூலம் யமபாசம், ஏ உந்தனுக்கு நானுந்தார், நான் தவத்தோர தலையருக்க, ஏ சண்முகனார் வேலுதார், ஏ வாடாப்பா வல்லரக்கா, ஏ எந்த வாரம் கேட்டா அப்ப எந்த வாரம்
உனக்கு பட்டந்தாரே இருக்க வரமுந்தார
கேட்டாலும்
இந்த வாரம் கேளாத.
இந்த வாரம் கேட்டாலும் இந்த வாரம் கேட்டாலும் நான் இந்த வாரம் கேட்கலையே.
அடே வல்லரக்கா, அட பாவி சண்டாளா, எந்த வரம் கேட்டாலும் இந்த வரம் கேளாத.
அடே அரக்கா, என்ன இந்த வரம் மட்டும் கேளாதடா.
அந்த வரம் உன்னைக்கு நான் தந்தேனே ஆனா உன்னை எரிக்கும், உன்னை சேர்ந்தவர்களையும் எரிச்சிருமப்பா.
உனக்கு நான் கொடுத்தேனே யானா? ஆமாப்பா.
அதனால என் மகனே வல்லரக்கா, நீ எந்த வரம் கேட்டாலும் இந்த வரம் கேளாத என்று சொல்ல,
ஏ அரக்க, ஆமா
ஆமா
யா ஆண்டவா பகவானே, கேட்ட வரந்தான் எனக்கு வேணும், கேளா வரம் எனக்கு வேண்டாம்.
பகவான, ஆமா
சொன்ன வரம் எனக்கு வேணும், சொல்லா வரம் எனக்கு வேண்டாம்.
எனக்கு வேண்டாம்
வேண்டாம்
ஈசா இறைவா, சொன்ன சொல்லை மறந்திடலாமா?
இறைவா.
மறந்தி
சொர்க்கே
சொர்க்கேதா
சொர்க்கே
கேதா
சொன்னபடி வரத்தை தாரும்,
தாரோ பரமேசா
சொன்னபடி வரத்தை தாரும் சுந்தரே.
வரத்தை தாரோ பரமனேதா மறந்திடலாமா சொர்க்கேதா சொர்க்கேதா சொல்லியவர்
மறந்திட்டாலும் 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 மறந்திட்டாலும்
பரமேதா
மறந்திட்டாலும் மறந்திட்டான்.
பரமேதா.
ஆண்டவா பரமேஸ்வரா, கேட்ட வர எனக்கு வேணும், கேளா வர எனக்கு வேண்டாம்.
மரம் வேண்டாம்
சொன்ன வர எனக்கு வேணும், சொல்லா வர எனக்கு வேண்டாம் என்ற ஆண்டவன் சிவபெருமானிடம் அதில அசுர வல்லரக்கன் வரத்தை தராவிட்டா இந்த அசுர அரக்கன் வம்புக்காரன் கோபக்காரன் என்று சொல்ல ஆண்டவன் சிவபெருமா பாவி சண்டாளனுக்கு வரம் தாரமுன்னு சொல்லிட்டோமே,
வேண்டாம் அம்மா சொல்ல
வாக்கு கொடுத்திருக்கோம்.
கொடுக்கவும் செய்யணும் கொடுக்காமலும் இருக்க முடியலையே என்று எப்படி இருக்கிறார் தெரியுமா? அக்கிய சிக்கிய இரும்பு போல, இரும்ப போல, ஆன வாயில் அகப்பட்ட கரும்பு போல, கரும்ப போல,
இரும்பு போல கரும்பு போல கரும்பு போல இரும்பு போல
இரும்ப போல,
ஆனா வாயில் அகப்பட்ட கரும்பு போல கரும்பை போல
கரும்ப போல, அலை கடலில் விழுந்த துரும்பு போல, துரும்ப போல, அக்கினி குழியில் விழுந்த சருகு போல, சருகு போல,
துறம்பு போல சருகு போல சருகை போல துரும்பு போல துரும்பு போல
துரும்ப போல.
புலியில் விழுந்த சருகு போல சருகு போல.
ஆண்டவன் சிவபெருமா அக்கிய சிக்கிய இரும்பு போல, ஆன வாயிலகப்பட்ட கரும்பை போல, அலை கடலிலே விழுந்த துரும்ப போல, இருதள்ளி கொள்ளி எறும்பு போல, அக்கினி குழியில் விழுந்த சருகு போல, ஆண்டவன் அங்கும் இங்கும் முழிக்குகிறார்.
இரும்பு போல, கரும்பை போல, ஆமா, எறும்பு போல, ஆமா.
ஏ பாவி சண்டாளனுக்கு வரம் கொடுக்கவும் செய்யணும், கொடுக்காமலும் இருக்க முடியாது.
ஆமையா, என்ன கொடுக்கவும் செய்யணும். ஏன்னா தவறு இருந்திருக்கா இல்லையா, தகுந்த வரத்தை கொடுக்கணும் இல்லையா?
ஆமா, அதனாலே வரத்தை கொடுக்க வேணுமே. ஆனா வாக்கு சொல்லி வரம் கொடுக்க வேணும் என்று
ஆமா ஆமா.
அவர் எப்படி வாக்கு சொல்லி வரத்தை கொடுக்கிறார் தெரியுமா?
எப்படி எப்படி?
ஏ அரக்கா நிக்க.
புள்ள பயந்துராம ஆத்தாடி இப்பதான் மொத மொத நடையில உட்கார்ந்துருக்கா, திடுக்குன்னு ஆயிர போது. அதானே நாங்களே பயப்படுதாம புள்ள திடுக்குன்னு பயந்துராம தள்ளி கொஞ்சம் என்ன அப்புறம் அப்ப நான் தான் பள்ளிவாசலுக்கு அப்புறம் கூட்டு போனோம்.
இப்படிங்க. அடே அரக்கா, நீ கேட்ட வரம் தானடா வேணும்,
தண்ணி கொஞ்சம் அடிய. ஆமையா
ஆமா.
இந்தா பிடி வாங்கிக்கோ.
அப்படி அப்படி என்ன அரக்க.
எப்படி தெரியுமா? அடே அரக்கா, தந்தேன் உனக்கு வர்றேன் தந்தேனடா, தந்தேன் உனக்கு வர்றேன் தந்தே தந்தேனடா, கேட்ட வரம் உங்க கையில, நீ கேட்ட வரம் உங்க கையில தந்தேனடா.
தந்தேனடா தந்தேனடா தந்தேனடா
தந்தேன் உனக்கு வர தந்தேனடா தந்தேனடா, கேட்ட வர உன் கையில கொடுத்தேனடா, கேட்ட வர உன் கையில கொடுத்தேனடா.
தந்தேனடா தந்தேனடா தந்தேனடா
ஏ கொடுத்தேன் கொடுத்தேனடா வல்லர,
நடா
வல்லரக்கா
கேட்ட வரம் உங்க கையில கொடுத்தேன்,
நடா
கொடுத்தேனடா மகுமையால
கொடுத்த வரத்தினுட மகுமை குவளைய தாண்டிடுவா, நான்
ஆண்டனடா.
வல்லரக்கா மகிமையாலே
தந்த வரத்தினுட என்ன தாரணி ஆண்டிடுவா, கொடுத்த வரத்துக்கு நீ கொடு, நான் கொடுத்த வர நிச்சயம்மா.
வல்லரக்கா கொடுமை செய்தா.